அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்கள், பௌர்ணமியில் வந்து ஒரு பெரிய ரகசியத்தை எல்லாரும் செய்யலாம். யாரும் தொடர்ச்சியாக செய்ய மாட்டாங்க. பௌர்ணமியே சில பேருக்கு வருதா வரலையான்னு கூட தெரியாது. அந்த அளவுக்கு வந்து என்ன சொன்னா மனித மனங்கள் வந்து என்ன சொன்னான்னா, ஒரு ஆன்மீகம் என்பதை வந்து முறையாக யார் கடைபிடித்தாலும் அது வேலை செய்யும். ஆனால் அந்த பற்று நம்மகிட்ட இருக்கணும். அப்படி பற்று இல்லாமல் வந்து நம்ம எது செஞ்சாலும் நடக்காது. அப்போ பௌர்ணமி அன்று பௌர்ணமி என்று தொடர்ச்சியாக எந்த ஒரு மனிதன் பனிரெண்டு பௌர்ணமிகள் பௌர்ணமி பனிரெண்டு பௌர்ணமிகள் வீட்டில் வந்து வீட்டில் வந்து பௌர்ணமி ஆரம்பித்த உடனே ஒரு பித்தளை செம்பில் வெட்டி வேர் கொஞ்சம் வாங்கி உள்ளே வை உள்ளே போடணும். ஏலக்காய் கொஞ்சம் போடணும். சாதிக்காய் ரெண்டு உள்ளே போடணும். அதுக்கடுத்து என்ன சொன்னால் கடுக்காய் ஒரு ரெண்டு உள்ளே போடணும். இதெல்லாம் நீட்டாக போட்டு என்ன சொல்லலான்னா வந்து ஒரு குடுமி தேங்காயை வந்து என்ன சொன்னால் குடி தண்ணி நல்லா ஊற்றணும். தேங்காயை வந்து நல்லா அழகாக மேலே வச்சு மேலே வச்சு என்ன சொன்னால் நல்லா நீ தண்ணி நல்லா கழுத்துக்கு மேலே அந்த தேங்காயில் வந்து தண்ணி முட்டணும். முட்டும் போது தான் முட்டும் போ முட்டு முட்டும் போது நம்ம பூஜை ரூமில் வச்சிடணும். எத்தனை நாள் இருக்கணும்? அடுத்த பௌர்ணமி வரைக்கும். அடுத்த பௌர்ணமி வரைக்கும் வந்திருக்கணும். அதை எடு அடுத்த பௌர்ணமி வரும்போது என்ன சொன்னால் எடுக்கணும். ஏன்னா அது பொங்கும். நல்லா நீங்கள் போட்டீங்கன்னா வந்து என்ன சொன்னோன்னா உங்கள் குடும்பத்தில் வந்து என்ன சொன்னோன்னா தெய்வ கடாட்சமும் குலதெய்வ கடாட்சமும் இருக்கிறது என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னோன்னா அந்த தண்ணீர் வந்து என்ன சொன்ன பொங்கி வந்து வழியும். அப்போ மறு பௌர்ணமி எடுக்கணும். எடுத்து வந்து என்ன சொன்னோன்னா அந்த தண்ணீர் வந்து கண்டிப்பாக வந்து நாறாது. நாறுவதற்கு சாத்தியக்கூறுகள் ரொம்ப ரொம்ப தொண்ணூத்தொம்பது பெர்சன்ட்டு கம்மி. ஒரு பெர்சன்ட் வந்து தெய்வ சங்கல்பத்தில் ஏதாவது என்ன சொன்ன நம்ம வீட்டுக்கு வந்து செய்வினை தோஷங்கள் இருந்தால், தகாத உறவு முறைகள் நம்ம கண்ணுக்கு தப்பிய அளவில் ஏதாவது இருந்தால், தகாத ஒரு இப்போ நம்ம வீட்டில் ஒரு வேலைக்காரர் வச்சுருக்கோம், அவர்களுடைய மனோநிலைகள் நம்மளுடைய குடும்பத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு தேவையில்லாத சலனங்கள் இருந்தாலும் என்ன இதெல்லாம் உண்டு. எல்லா மனிதனையும் நல்லவன்னு சொல்ல முடியாது. நம்ம வீட்டு வேலைக்கு வர்றவங்க எல்லாருமே பணத்துக்காகத்தான் வேலைக்கு வருவாங்க. அதில் இல்லை மாற்றங்கள்லாம் சொல்ல முடியாது. ஆனால் மனித மனம் என்பது சலனத்துக்கு உட்பட்டது தானே. அந்த சலனங்கள் இருந்து அந்த இந்த தண்ணி வந்து என்ன சொன்ன ஆறிடும். அப்போ நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ கவனமாக இருக்கணும்னு அர்த்தம். கவனமாக இருக்கணும். அப்போ இதை வந்து என்ன சொன்னான்னா, இதை செஞ்சு அந்த தண்ணி எடுக்கும்போது மறு பௌர்ணமி அந்த தண்ணியை வந்து எடுத்துட்டு அதில் இருக்கிற இதெல்லாம் வந்து என்ன சொன்னோன்னா கொஞ்சம் நல்லா தண்ணியில் கொண்டு போய் போட்டுடணும். எடுத்ததில் வந்து அந்த தண்ணியை நல்லா வந்து என்ன சொன்னான்னா வாசனையோடு இருக்கும். அதை வந்து வீடெல்லாம் தெளிச்சு விடணும். இது பௌர்ணமிக்கு பௌர்ணமி ரெகுலராக செய்யணும். பௌர்ணமிக்கு பௌர்ணமி நம்ம ரெகுலராக செய்ய செய்ய முதல்ல குலதெய்வத்துடைய கடாட்சம் நமக்கு வீட்டுக்கு வந்துடும். அதற்கடுத்து வீட்டில் இருக்கிற கெட்ட சக்திகள் வீட்டை விட்டு போயிடும். நெகட்டிவான சக்திகள் வந்து கண்டிப்பாக போயிடும். வீட்டில் கணவன் மனைவிக்கு உண்டான கருத்து வேறுபாடு, பொருளாதாரத்தில் சிக்கல், பொருளாதாரத்தில் மந்த நிலைமைகள் எது இருந்தாலும் இந்த பௌர்ணமிக்கு பௌர்ணமி செய்யக்கூடிய இந்த காரியம் இது வந்து ரெகுலராக செய்யணும். ரெகுலராக ரெகுலராக அதை கடைப்பிடிக்க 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 பௌர்ணமி பௌர்ணமி வைங்க. எத்தனை பௌர்ணமி வைக்கணும்னு கேட்டுறவே கேட்டுறாதீங்க. பௌர்ணமி என்பது ஒரு சிறப்பான நாள். அந்த நாளில் இதை செய்ய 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 நம்மளுடைய வாழ் வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் வசந்தங்கள் வந்து நம்மளை தேடி வரும். இதை ரெகுலராக செய்யும்போது குடும்பம் சுபிட்சமாக மாறும். ரொம்ப சிம்பிளானதான். அந்த செம்பை வந்து வேறு எதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. ஒன்லி பௌர்ணமி செம்பு தான். அது பௌர்ணமி செம்பாகவே பாவிக்கணும். ஏன்னா இது பௌர்ணமிக்கு பௌர்ணமி வைக்கும்போது செம்பு வந்து என்ன சொன்னான்னா வந்து சும்மா கிடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பௌர்ணமிக்கு பௌர்ணமி முடிஞ்சோடனே எடுக்கிங்க. மறு அதே பௌர்ணமியில் என்ன சொன்னோன்னா அதை செம்பை நல்லா விளக்கி கழுவி இந்த தண்ணியை ஊற்றி என்ன சொன்னோன்னா வெட்டி வேறு, ஏலக்காய், சாதிக்காய், கடுக்காய் உள்ளே போட்டு தண்ணியை ஊற்றி வச்சிடுறீங்க. இவ்வளோ தான். ஒவ்வொரு நாளும் என்ன சொல்கிறான்னா அந்த செம்பை செம்பை வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் என்ன செய்யணும், எப்படியும் விளக்கின் பாதத்தில் வைக்கணும். அதுக்கு ஒரு தாம்பாளம் வைக்கணும். வச்சுட்டு வந்து என்ன சொல்ல ஒரு பத்து பூவை வந்து என்ன சொல்கிறான்னா அழகாக நமக்கு தெரிஞ்ச சில சுலோகங்கள், ஏதோ ஒரு தெய்வத்தின் பெயரை சொல்லி, இல்லைன்னா குலதெய்வத்தை குலதெய்வம் குலதெய்வ குலதெய்வத்தோடைய பெயரை சொல்லி போற்றி போற்றின்னு சொல்லி வந்து ஒரு பத்து பூனாலும் போடணும். சாயந்தரமாக என்ன செய்யணும்னா அந்த செம்புக்கு முன்னாடி வந்து என்ன செய்யணும், ஒரு நெய் தீபம் போடணும். இதெல்லாம் சாதாரணமாக வந்து ஒரு இலகுவாக செய்யக்கூடிய வேலை தான். இது எல்லா மனிதன் வந்து கடைப்பிடிக்க ஆரம்பிச்சிட்டான்னு வைங்க, இந்த உலகத்தில் வந்து துன்பம் என்பது கண்டிப்பாக இருக்காது.
கண்டிப்பாக இருக்காது. அப்போ யாரும் செய்யறதில்லை. எப்பயுமே பிரச்சனை வந்தால் தான் வந்து என்ன சார் மனிதன் வந்து ஒன்றையும் தேடுவான், என்ன செய்யறது ஏது செய்யறது அப்படின்னு. பிரச்சனை வருவதற்கு முன்னாடியே பௌர்ணமியில் வந்து இந்த பித்தளை செம்பில் கும்பம் வச்சு இந்த மாதிரி நான் சொன்ன வழிபாடு பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் குடும்பத்தில் வந்து என்ன சொன்னேன்னா இருக்கின்ற என்ன வித பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக தீரும். இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு ரகசிய வழி. அதற்கடுத்து ஒரு கண்ணாடி பவுல், கண்ணாடி பவுலில் நல்ல துவரம் பருப்பு எடு. பௌர்ணமி என்னைக்கு துவரம் பருப்பு எடுத்து அந்த துவரம் பருப்பை வந்து என்ன சொல்லலாம்னா அந்த கண்ணாடி பவுலில் போடுங்க. வீட்டில் பீரோக்குள்ளே தேவையில்லாத ஒரு செயின் எல்லாம் வச்சுருப்பீங்களா, தேவையில்லாத செயின், தேவையில்லாத மோதிரம், இதெல்லாம் பீரோக்குள்ளே வந்து தூங்கிக்கிட்டு இருக்கும். இல்லை காயின்ஸ், மகாலட்சுமி காயின்ஸை அந்த இதில் அந்த பவுலில் போட்டிருக்கிற துவரம் பருப்போடு சேர்த்து போட்டு மூடி வச்சிருங்க. மூடி வச்சுட்டு என்ன செய்ய, மேலே ஒரு ஓட்டை போட்டு விடணும். எதுக்காக ஓட்டை விடணும்? அந்த கையார் உள்ளே போனால் தான் அங்கே துவரம் பருப்பில் என்ன செய்யும், வண்டு விழுகாமல் இருக்கும். வண்டு விழுகக்கூடாது. வண்டு விழுந்தாலே நம்ம வீட்டில் வந்து நெகட்டிவ் ஆக்டிவிட்டீஸ் இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ தங்க காயின்ஸை வந்து உள்ளே போட்டோ, தங்கச் சங்கிலியை உள்ளே போட்டோ, அந்த பவுலில் வந்து யார் ஒருவர் பௌர்ணமி என்னைக்கு பௌர்ணமி என்னைக்கு நீங்கள் வந்து வைக்கணும். அப்படி வச்சு வந்து என்ன சொல்கிறான்னா பேலன் இப்போ மறு பௌர்ணமிக்கு நம்ம மாற்றணும். அப்போ அந்த துவரம் பருப்பை சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கணும். புது துவரம் பருப்பை போடணும். அப்படி துவரம் பருப்பை போட்டு ரெகுலராக எந்த ஒரு மனிதன் வந்து செய்து வைக்கிறானோ, இது அலுவலகத்தில் இருக்கிற கல்லாப்பட்டியிலையும் செய்யலாம். கல்லாப்பட்டியில் ஒரு துவரம் பருப்பு போட்டு அதில் ஒரு காயின்ஸ், காயின்ஸுன்னா கோல்டு காயின்ஸ் போடணும். சரி, கோயிலுக்கா கோல்டு காயின்ஸ் எங்களுக்கு வழி இல்லையா அப்படின்னா என்ன சொன்னான்னா மஞ்சள் நிற காயின்ஸ் ஒன்று ரெடி பண்ணி போடுங்க. மஞ்சள் கலர் வேணும். அதில் கோல்டாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. கோல்டாக இல்லைனாலும் அது பௌர்ணமி என்னைக்கு நீங்கள் இப்படி போட்டு வச்சு மறு பௌர்ணமி என்னைக்கு வந்து என்ன சொன்னான்னா அதை வந்து குழம்புக்கு வந்து குழம்புக்கு வந்து ஸ்பெ அந்த குழம்பை வந்து என்ன சொன்னான்னா வந்து இப்போ ஒரு நூறு கிராம் பவுலில் போட்டு வச்சிங்கன்னு வைங்களேன், அந்த நூறு கிராமை அவித்து நல்லா வந்து என்ன சொல்கிறான்னா இது தாளிசம் பண்ணி குடும்பத்தினர் உண்ண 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 பணத்தருத்திரம் போகும். துவரம்பருப்புக்கு அவ்வளவு பயங்கரமான வேலிடாப் வியூகம் உண்டு. அப்போ நம்ம வந்து சாதாரணமாக சின்ன சின்ன விஷயங்களை வந்து நாம் செய்தாலே கண்டிப்பாக நம்ம பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம். காசிக்கு போகணும், ராமேஸ்வரம் போகணும், கன்னியாகுமரி போகணும் என்பதெல்லாம் நம்மளுடைய ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காகவும் குழந்தை மனைவி குடும்பங்களை வந்து அந்நிய இடத்தில் கூட்டுக்கொண்டு ஒரு நாள் அழகாக தங்கி இருந்து அங்கே இருக்கிற உணவு வகைகளை ருசித்து கடலில் குளிச்சுட்டு தெய்வத்தை கும்பிட்டுக்கிட்டு வருவது சந்தோஷம். நல்லா வளர்ந்த பிறகு செய்யுங்க, நல்லா வலிமையான பிறகு செய்யுங்க. அதற்கு முன்னாடி சாதாரணமாக உங்கள் வீட்டில் இதை மட்டும் ரெகுலராக செய்யணும். அமாவாசைக்கு என்ன செய்யணும்? பௌர்ணமி நீங்கள் சொல்லுவீங்க, சார் லேடிஸாக இருக்கிறவங்க பொம்பளைகள் என்ன சார் செய்யணும்? ஒன்றுமே பதட்டப்படாமல் செய்யுங்க. எல்லாமே ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாது. ஆனால் நாம் செய்யணும். செய்து பாருங்கள், மனம் தயங்காமல் செய்து பாருங்கள். நான் சில சொல்லுகின்ற சில விஷயங்கள் வந்து என்ன சொன்னேன்னா உங்களுடைய வாழ்க்கையை வந்து வளமாக்குவதற்குண்டான வாய்ப்புகளை கண்டிப்பாக உருவாக்கும். அதனால் எந்த ஒரு மனிதனும் மனிதனும் வந்து என்ன சொன்னான்னா தான் செய்கின்ற இந்த விஷய நான் சொல்லுகின்ற விஷயத்தை அமாவாசை பௌர்ணமி, இப்போ பௌர்ணமிக்கு சொல்லிட்டேன், போன வீடியோவில் அமாவாசைக்கு சொல்லியிருக்கேன். அது பெண்களாக இருந்தாலும் உங்கள் பிள்ளைகள் இருக்கும் இல்லையா, உங்களுடைய மகனோ அல்லது கொஞ்சம் தைரியமான பெண் பிள்ளைகள் இருந்தால் தாராளமாக கூட்டிகிட்டு போய் செஞ்சிருங்க, செஞ்சுட்டு வாங்க, ஒன்றும் செய்யாது. பௌர்ணமிக்கு இந்த மாதிரி அமைப்புகளை வந்து இந்த கும்பம் வைப்பது, இந்த துவரம் பருப்பை பவுலில் போட்டு மறு மறு பௌர்ணமிக்கு மாற்றுவது, இதெல்லாம் ஒரு மனிதன் வந்து செய்து வந்தான் என்று சொன்னால் அவன் வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா நிறையா வந்து என்ன சொன்னான்னா தோல்விகளிலிருந்து தோல்விகள் தவிர்க்கப்படும், தோல்விகள் தவிர்த்துருவாங்க. தவிர்த்து கண்டிப்பாக வெற்றிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். அதனால் வெற்றி பெறுவதற்குண்டான இலகுவான வழிகள் இதெல்லாம் முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. காலத்தால் வந்து என்ன சொன்னா நம்ம பெருசாக நினச்சிக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே செய்ய செய்யாமல் வந்து எங்கெங்கேயோ பௌர்ணமிக்கு கிரிவலம், அங்கே பௌர்ணமிக்கு கிரிவலம், கா எல்லோரும் சொல்லுவாங்க நான் காசிக்கு போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னா. காசிக்கு போயிட்டு வந்து என்ன பார்த்தேன், என்ன அதுக்கடுத்து நடந்ததுன்னா எப்பயும் போல தான் இருக்குது அப்படின்னா. காசிக்கு போக வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. காசிக்கு போகணுங்கிற அவசியம் கிடையாது. அது கடைசி காலத்தில் வந்து காசியும் ஒரு பார்வை பார்த்து வரணும் அப்படிங்கிற, நாங்களும் காசிக்கு போயிட்டு வந்தோம் அப்படிங்கிறதுக்காக போகலாமே தவிர, இந்த இப்போ சின்ன வயசுக்காரங்களாம் காசிக்கு போயிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. எதுக்கையா போனேன்னா விவரம் சொல்ல தெரிய மாட்டேங்குது. காலம் காலம் அறியாமை இதெல்லாம் பரிசித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.